கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன் தொல்காப்பியம் திவாகர நிகண்டு தொடங்கி முக்கூடல் பல்லு உள்ளிட்ட நானூறு பல்லு இலக்கியங்கள் வேளாளர் சமூகத்தை அந்த காலத்தில் உளவு தொழில் செய்ததாக செய்திகள் இருக்கு மருத நிலத்தார் என்று தொல்காப்பியம் குறிப்பிடுது அப்படிப்பட்ட பெரும் நில உரிமையாளர்களாக இருந்தவர்கள்தான் இன்னைக்கு இந்த பட்டி பட்டியலின சமூகத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிற தேவேந்திர குல குடும்பர் காலாடி பன்னாடி பள்ளர் தேவேந்திர குலத்தார் கடையர் என்ற ஆறு பிரிவுகளை ஒன்றாக்கி தேவேந்திரகுல வேளாளர் என்று சாதி வழங்கிடவும் தங்களை பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேற்றவும் நூறு மேலாக இந்த சமூகம் போராடி வருகிறது பொறுப்புல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாரு அதுல தேவேந்திரகுல வே இந்த சமூக மக்கள் பட்டியல் கொண்டு வரப்படுறாங்க அதுவரை பிசியாக இருந்தவர்கள் அதன் பிறகாக எஸ் அப்படிங்கிற ஆகிய கொண்டு வரப்படுறாங்க அப்பவே நிறைய சமூகங்கள் இந்த பட்டியல் இருந்து வெளியேறணும் சொல்லி போராடி அவர்கள் எல்லாம் வெளியேறிட்டாங்க ஆனால் இந்த சமூக மக்களுக்கு ஒரு சென்ட்ரலை ஒரு பெரும் தலைவர கிடைக்கல இவங்களுக்காக போராடி அந்த இவர்கள் எப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தவர்கள் பதினெட்டு பேர் தேவேந்திர இன்னைக்கும் மதுரையில் நடக்கிற மீனாட்சி தெப்ப திருவிழாவில் குடும்பத்துக்கு தான் முதல் மரியாதை மதுரையில் நடக்கிற நாட்டு நடவு திருவிழாவில் வயலுக்கு

இந்த முதலமைச்சர் ஒருவர் நினைத்தால் போதும் இந்த பட்டியல் வெளியேற்றம் சர்வ சாதாரணமா அட்டால் வெளியேறி போயிரும் இந்த பட்டியலில் இருந்து இந்த சமூக மக்கள் ஆனால் எந்த முதலமைச்சரும் மனசு வைக்கல நினைச்சு நினைச்சவே இல்லை இவர்களை பற்றி ஏதோ தேர்தல் நேரத்துல செய்யறோம்னு சொல்றாங்க அதன் பிறகாக அப்படியே போட்டு வச்சிடுறாங்க கிடப்புல அப்போ முக்கியமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் இன் எந்த கோரிக்கையை ஏற்றி இவர்களை பட்டியலில் இருந்து வெளியேற்ற போவதில்லை பாருங்க இந்த பட்டியல் எஸ் சி எஸ் டி பதினைஞ்சு விழுக்காடு இருக்குது இடஒதுக்கீடு நம்ம இட பகிர்வுன்ற இடஒதுக்கீடு ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு வைங்களேன் தேவேந்திர குலவேலாளர் ஒரு கோடி பேர் நான் சொல்றேன் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டில் அந்த ஒரு கோடி பேரை அந்த பட்டியலிலே இருந்து எடுத்து எதுல சேர்ப்பீங்க ஒன்னா பிசி ல சேர்த்தோம் இல்லைனா எம்பிசி ல சேர்த்தோம் ஃபார்வர்ட் கிளாஸ்ல விட முடியாது அதனால அந்த ஒரு கோடி பேத்தை எடுத்து எதில சேர்த்தனோ அப்படிங்கிற இடத்துல பெரும் சிக்கல் வரும் அந்த சிக்கலை சரி செய்வதற்கான தீர்வு என்ன அந்த சிக்கலை சரி செய்வதற்கான தீர்வு குடிவாரி கணக்கெடுப்பு அண்ணன் சீமான் சொன்னது போல கவுண்டர் எவ்வளவு கோரார் எவ்வளவு தேவை

அதனால் தான் ஒரு மக்கள் குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதற்கேற்ற மாதிரி இந்த இடப்பகிர்வை செய்யணும் அப்படின்னு நாம சொல்றோம் ஆனால் இந்த திமுக அதை செய்தால் என்னாகும் நம்ம எல்லாரும் சரி எங்களை எண்ணுங்க எண்ணுங்கன்னு நாம சொல்றோம் ஆனா திமுக என்னச்சுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க தட் இசை வேளாளர் குரூப் கல்யாண மண்டபத்திற்குள்ளே அடக்கக்கூடிய அளவுக்கே மக்கள் தொகை இருக்கிற அந்த இசைவேளாளர் குரூப் என்ன செய்யும் மக்களுக்கு தெரிஞ்சு போகும் ஒரு கல்யாண மண்டபத்தில் இருக்கிற அளவுக்கு தான் நீங்க இருந்துகிட்டு ஐம்பது மக்களின் பேராதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் தமிழர் ஆட்சியர் என ஏறும் அண்ணன் செந்தமிழன் சீமான் முதல்வராக அமர்ந்த பின் இது நிச்சயம் நடக்கும் பட்டியல் வெளியேற்றம் நடக்கும் குடிவாரி கணக்கெடுப்பு நடக்கும் அனைத்து மக்களுக்குமான தீர்வு அப்பதான் கிடைக்கும் நீங்க இந்த இடஒதுக்கீடு நிறைய பேருக்கு இந்த இடஒதுக்கீடு எதுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கறதே புரியல அதை மட்டும் சொல்லி இங்க முடிக்கிற நூறு விழுக்காடு ஒரு அரசு வேலை வாய்ப்பு ஒரு பள்ளியில படிக்க போறோம்னா நூறு விழுக்காடு இருக்கு நூறு சீட் இருக்கு அதுல ஐம்பது சீட்டு பிசி என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அப்படிங்கிறாங்க அதுல முப்பது விழுக்காடு அந்த ஐம்பது விழுக்காடுலயும் உள்ள ஒதுக்கீடு முப்பது விழுக்காடு பிசி அதுல இருபத்தி ஏழரை விழுக்காடு பிசி பிசி பி முஸ்லீம் பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்க்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு அதன் பிறகு இருபது விழுக்காடு எம்பிசி அதன் பிறகு பத்தொன்பது விழுக்காடு எஸ் சி எஸ்டிங்கிறாங்க அதுல பதினஞ்சு விழுக்காடு எஸ் சி எஸ்டிக்கு ஒரு விழுக்காடு மூன்று விழுக்காடு எஸ் சி அருந்ததியர் அந்த எஸ்சி அருந்ததியர்னு சொல்லக்கூடியவர்கள் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அருந்ததிய மக்கள் சரிங்களா மூணு விழுக்காடு அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்தாச்சு இட ஒதுக்கீடு இந்த பதினஞ்சு விழுக்காடு எஸ்சியோட இட ஒதுக்கீடு இருக்குது பார்த்திங்களா அதில் வந்து அருந்ததியருக்கு தான் முன்னுரிமை இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் கருணாநிதி தான் இந்த இது மாற்றத்தை எல்லாம் கொண்டு வர அந்த பதினஞ்சுலேயும் அருந்ததியருக்கு முன்னுரிமை அந்த மூணு விழுக்காடு அருந்ததியருக்கு நேரடியான இட ஒதுக்கீடு பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கு சொல்லி இப்படி இருக்கு இடஒதுக்கீடு இடஒதுக்கீட்டுல கூட ஸ்கேம் அதுல ஒரு ஊழல் பாருங்க ஏன்னா இந்த அருந்ததியருக்கு நூறு இடத்துல மூணு சீட்டு ஏற்கனவே மூணு வேலை வாய்ப்பு கொடுத்தாச்சு இந்த பதினஞ்சுலயும் அவங்க இத்தனை ஆண்டு காலமாக முன்னுரிமையின் பேர்ல இந்த சட்டத்தின் பேர்ல அவங்க அனுபவித்துக் கொண்டு வருகிறார்கள் அப்ப அந்த பதினஞ்சு விழுக்காடு நம்ம இருக்கமில்ல பட்டியல் போட்டு அவர்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பின்னடைவு நமக்கு கிடைக்க வேலை அவங்களுக்கு போயிடும் அப்படி இந்த கருணாநிதி எண்ணற்ற குளறுபடிகளை செய்து வச்சிருக்கிறாரு என்னோட சொந்த சமூகம் உப்புளியர் என்கின்ற தமிழ் குடி சமூகம் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய உப்புளியர் என்கின்ற தமிழ் சமூகத்தை என்ன செஞ்சுட்டாங்க மொழிவழி மாநிலம் பிரிக்கும் போது ஆந்திரா பிரிக்கும் போது சென்னையில உப்பாரா என்கின்ற சமூகம் ஒரு ஐயாயிரம் பேர் தான் இருந்திருக்காங்க

அப்போ இதையெல்லாம் நம்ம பார்க்கணும் எங்கெல்லாம் மொல்ல மாதிரி தனம் கேப் மாதிரி தனம் முடிச்சவைக்குத்தனம் இருக்குமோ அங்கெல்லாம் கருணாநிதி இருப்பார் எங்கெல்லாம் கருணாநிதி

விவசாயி ஏறு இது கொண்டிருக்கிற விவசாயி சின்னத்திலே உங்கள் மதிப்பு வாக்கை அழகாமல் அதிராமல் போய் போட்டு